நண்பர்கள் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். ஃபஸ்ட் நான் ப்ரொடியூசர் பற்றி தான் சொல்லணும். நான் நானும் அவனும் எல்கேஜிலேருந்து கிளாஸ்மேட்டு. அதான் இன்றைக்கி ஒழுங்காக டையெல்லாம் போட்டு வாடான்னு சொல்லியிருக்கேன், இல்லாட்டி நான் ஃப்ரெண்டுன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருந்தேன். எங்கள் நட்பு வந்து ஒன்றா சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டது, ஒன்றா பஸ்ஸில் ஃபுட்போர்டு அடிக்கிறது, மாம்பழம் டெர்மினஸில் போய் பஸ் பாஸ் எப்படி வாங்குறதுலேருந்து என்னை அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். எங்களுக்கு ஒரு மிடில் கிளாஸ் அப்ரிங்கிங் தான் எனக்கு. அப்பா வந்து ஒரு நடிகருடைய பசங்க மாதிரி வளர்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம், எந்த அளவுக்கு வீட்டில் எங்களுக்கு வந்து நிறைய காசு கொடுக்கல, ஓவரா செல்லம் கொடுக்கலையோ அந்த அளவுக்கு நான் அவங்க வீட்டில் வளர்ந்தேன்னு தான் சொல்லணும். புக்கு எங்கே போய் வாங்கினா சீப்பாக கிடைக்கும், எங்கே வாங்கினா டிஸ்கவுண்ட் இருக்கும், மொத்தமாக புக்கு வாங்கினோம்னா எப்போ ஒரு புக்கு ஃப்ரீயாக கிடைக்கும்னு காசோட அருமை தெரிஞ்சுக்கிட்டது எல்லாமே வந்து லக்ஷ்மண் அம்மா கிட்ட தான். ஒவ்வொரு விஷயமும் வந்து ஆண்டிக்கிட்ட தான் நான் கற்றுக்குவேன். ஸோ அவங்க வீட்டில் தான் முக்கால்வாசி நேரம் இருந்திருக்கேன்னு நான் சொல்லலாம். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா படித்தோம், ஒன்றா பைக் வாங்கினோம், காலேஜ் கூட ஒன்றா போவோம்னு நினச்சோம். படுவாரி மார்க் கம்மியாக வாங்கிட்டான். ஏன்னா எங்கள் கிளாஸில் எப்பவுமே ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறவன் டுவெல்த்தில் மட்டும் கம்மியான மார்க். அதனால நாங்கள் காலேஜில் தான் பிரிஞ்சோன்னு சொல்லலாம். ஸோ அவன் லயோலா போயிட்டான், நான் வந்து இன்ஜினியரிங் படித்தேன். படித்து முடித்து ஒரு ஒரு டைமில் வந்து ஐடியில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்போ நான் ஸ்டில் நான் வந்து வாழ்க்கையில் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவன் வாழ்க்கையில் கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டான். பெரிய பெரிய ஜாப்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். ஏதோ ஒரு டைமில் இந்த லே ஆஃப்ஸ் நிறையா நடக்கிற டைம் அது, நிறைய பேருக்கு வேலை போயிட்டே இருந்துச்சு. அந்த டைமில் அவன் வந்து அவன் கீழே இரநூறு பேர் ஒர்க் பண்ணுற ஸ்டேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் ஐடியில். அப்போ வந்து அனாவசியமாக வந்து வேலையை விட்டு தூக்க சொல்கிறாங்க. இங்கே கம்பெனியில் பிரச்சனை இருக்குன்னா சாரி சார் உங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாதுன்னு அனுப்புறது வேறு விஷயம், உனக்கு சரியாக வேலை செய்ய தெரியலன்னு சொல்லி ஒருத்தர் வெளியே அனுப்ப வேண்டிய தர்ம சங்கடம் வந்துச்சு. அப்படி என்னால் மனசாட்சியை கொண்டுட்டு வேலை செய்ய முடியாதுன்னு வேலையை விட்டு வந்துட்டான். அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா வேலையை விட்டு வந்துட்டேன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஜஸ்ட் ஒன் டே வேலையை விட்டு வந்துட்டேன், என்னால் இதுக்கு மேலே அது மேலே வேலை செய்ய முடியாது, என்ன பண்ண போகிறேன், ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படிங்கும்போது தான் ஸ்டுடியோ கிரீனில் சேர்ந்து சரி ப்ரொடக்ஷன் கற்றுக்கலாம் அப்படின்னு ஆரம்பித்தேன். சரி இது எனக்கு எப்படி இவனுக்கு தோணுச்சுன்னு யோசிச்சு பார்த்தா இவங்க தாத்தா லேனா செட்டியார், மதுரை வீரன் படம் எடுத்தது இவங்க தாத்தா தான். ஸோ ப்ரொடக்ஷன் எப்படி இருந்தாலும் ஃபேமிலியில் ஓடிக்கிட்டே இருக்குது. அதுவும் இல்லாமல் மணி சார் அடிக்கடி சொல்கிற விஷயம், படித்த பசங்க நல்ல விஷயம் தெரிஞ்ச பசங்க சினிமாவுக்கு வரணும். அப்படி வரும்போது எடுக்கிற முடிவுகள் கரெக்டாக இருக்கும், ஒரு விஷயத்தை எடுத்து துவ துவங்கி போகும்போது ஆர்கனைஸ்டாக இருக்கும், படித்த பசங்க நிச்சயம் வரணும்னு சொல்லிட்டே இருப்பார். சரி அப்படியே தான் இது இருக்கும்னு நினச்சேன். அதே மாதிரி உள்ளே வந்தது சிங்கம் டூ ப்ரொடியூஸ் பண்ணதாகட்டும், அதுக்கப்புறம் மோகினி ப்ரொடியூஸ் பண்ணதாகட்டும், அதுக்கு அந்த ஸ்டேஜில் தான் வந்து இந்த கதையை கேட்க ஆரம்பித்தோம். ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்க்கையில் சேர்ந்து செஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா சைட் அடிச்சிருக்கோம், பொண்ணாக படிச்சிருக்கோம், ஹோட்டல் ஹோட்டலாக போய் சாப்பிட்ருக்கோம், ஊர் சுற்றிருக்கோம். பட் ஃபஸ்ட் டைம் ஒரு தொழிலாக ஒரு பெரிய முதலீட்டில் ஒரு விஷயம் செய்ய போகிறோங்கிறப்போ அது ரொம்ப நல்லா வரணுங்கிற கவனமும் பயமும் அவனுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. நான் இந்த படத்தை நான் செய்ய போகிறேன்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு நான் அவங்க அப்பா அம்மாவுக்கு தான் பயப்படுறேன் அவனை விட. இந்த படம் நல்லபடியாக வந்துடணும், ஒவ்வொரு சின்ன சின்ன எலிமெண்ட்டும் நல்லா வரணும் அப்படிங்கும்போது கதை கேட்கும் போதே நான் ஆண்டவனை வேண்டிக்கிட்டு தான் கதையை கேட்டேன். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் புது டேரக்டர்கிட்ட கதை கேட்குறோம். நிறைய புது டேரக்டர்கிட்ட கதை கேட்டுட்டு தான் இருந்தேன். பட் சிக்ஸ் மந்த்ஸ் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒர்க் பண்ணியிருந்தாங்கும் போது என்ன வச்சுருக்காங்க, எனக்கு என்ன சூட் ஆகும்னு நினச்சி இந்த கதை சொன்னாங்க அப்படின்னு உட்காந்து கேட்டேன்.
ஒரு ரொம்ப பாசிட்டிவான மெச்சூரான ஒரு கேரக்டர், அவ்வளோ யங்காக இருக்கிற கேரக்டர். அவங்க ஒரு அட்வென்ச்சர் ஃப்ரீக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த அந்த உருவமே வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் ஸ்லிம்மாகவும் வேற ஒரு உருவமாகவே எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது கதை ஃபுல்லாக கேட்கும்போது. அதில் காதல் காட்சிகள் அவ்வளோ அழகாக இருந்துச்சு, நட்புக்கான காட்சிகள் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு அப்பா வளர்த்த பையன், ஒரு அம்மா வளர்த்த பொண்ணு. அந்த பொண்ணு வந்து பணம் முக்கியம், கெரியரில் அச்சீவ் பண்ணுறது முக்கியம்னு நினைக்கிற ஒரு பொண்ணு. இவன் பணம் அவ்வளோ முக்கியம் இல்லை, உலகத்தில் அனுபவங்கள் தான் முக்கியம், உறவுகள் தான் முக்கியம்னு நினைக்கிற ஒருத்தன். இந்த ரெண்டு பேர் எப்படி சேர்ந்து இருக்க முடியும்? ஸோ அவங்களுக்கு உள் உள்ளே இருக்கக்கூடிய காதல் காட்சிகள், I love you சொல்கிறதோட நம்ம முக்கால்வாசி நம்ம படங்களில் காதல் படம் முடிஞ்சிடும். ரெண்டு பேரும் சேர்ந்து I love you சொல்லிட்டாங்கன்னா அப்பா படம் முடிஞ்சிருச்சுப்பான் இருக்கும். இங்கே அங்கே தான் கதையே ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் எப்படி போகிறாங்கன்ற ஒரு விஷயம் அது வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சுங்கிறது எனக்கு ரொம்ப சந்த பிடிச்சிருந்தது. ஏன்னா பையா பண்ணி எட்டு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ இருந்த லவ் வேறையா இருந்துச்சு. இன்னைக்கு பசங்க எப்படி ஒரு காதலை பார்க்குறாங்க, ஒரு நட்பை பார்க்குறாங்க, அப்பா அம்மா கூட எப்படி பழகுறாங்கன்னு இந்த புரோக்கன் ஃபேமிலிஸுங்கிறது ஜாஸ்தி ஆகிடுச்சு இன்னைக்கு. வீட்டில் வந்து அம்மா இருக்கிறது இல்லை, இல்லைன்னா அப்பா இருக்கிறது இல்லை, பசங்க அதனால டிஸ்டர்ப் ஆகிறாங்கன்னு அந்த விஷயங்கள் எல்லாமே இதுக்குள்ளே இருந்துச்சு. எவ்வளோ சீக்கிரமாக வந்து ஒரு ஒரு ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்து யங்ஸ்டர்ஸ் போகிறாங்கங்கிற விஷயமாகட்டும், இது எல்லாமே வந்து இந்த படத்தில் ரொம்ப அழகாகவும் பாசிட்டிவாகவும் மேலோட்டமாகவுமே இருந்துச்சு. ஆனால் அந்த விஷயங்களை டச் பண்ணி போச்சு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா யூஸ்வலாக எனக்கு ஒரு குறையாக இருக்கிறது காதல் காட்சிகள், காதல் படங்களில் இல்லை யங்ஸ்டர்ஸ் இருக்கிற படங்களில் வந்து கதாபாத்திரங்களோட ஆழம் இல்லாமையே இருந்துகிட்டே இருக்கும்னு ஒரு வருத்தம் எனக்கு உண்டு. அதெல்லாம் இதில் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்போ இது நம்ம ட்ரை பண்ணணும்னு தோணுச்சு. ஆனால் கதை கேட்டு முடிச்சோன்னே பயம் வந்துச்சு. ஏன்பா இந்த கதையெல்லாம் கேட்டால் ஏதோ அண்ணா அயனில் இருந்த மாதிரி இருக்கணும் போல இருக்கு, என்னை வச்சு எப்படிப்பா அதெல்லாம் செய்ய முடியும்னு கேட்டேன். இல்லை இல்லை சார், நீங்கள் பண்ணலாம் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணி சொன்னா என்ன சொன்னோன்னோ தெரியல, நான் எனக்கே ஒரு சவாலை எடுத்துக்கிட்டேன். சரி இது நம்ம பண்ணி பார்த்துடணும். ஏன்னா காற்று விடைக்கு உடம்பை இழைச்சும் போது ஒரு நம்பிக்கை வந்துச்சு, நிச்சயமாக நம்மளால் வந்து வெயிட் குறைக்க முடியும், இந்த கேரக்டரை மாற முடியும்னு நம்பிக்கை இருந்துச்சு. அப்புறம் ஹாரிஸ் ஜெயராஜன் மியூசிக்னு ஒன்று இன்னும் பக்குன்னு ஆயிடுச்சு. ஐயோ இது என்னடா இன்னும் ரிஸ்க்காக இருக்கேன்னு. ஏன்னா அண்ணா அந்த அவரோட பாடல்களுக்கு வந்து வாரணமாயிரம்ல ஆடினதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நம்மளால் ஆட முடியுமா, ஜஸ்டிஃபை பண்ண முடியுமான்னு ரொம்ப ஒரு பதட்டமாக இருந்துச்சு. பட் டெஃபினெட்லாக இது ஒரு சவால் தான். இது பண்ணுறதன் மூலமாக மறுபடியும் அடுத்த தலைமுறையை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இதை மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிற பட்சத்துல உள்ளே போனோம். ஸோ அதுக்கான டீம் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சது. வேல்ராஜ் சார் வந்த உடனே வேல்ராஜ் சார் வந்து சார் இது அழகாக ப்ரெசென்ட் பண்ணலாம், ஆனால் இது வந்து நம்ம ஊர் மக்களோட டேஸ்ட்டுக்கு ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படிங்கும்போது அதுக்கான மெனக்கடல் வந்து வேல்ராஜ் சார் எடுத்துக்கிட்டாரு. அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், சார் நிஜமாவே இந்த படத்துக்கு நான் தான் பண்ணுறேன்னா அப்படின்னு கேட்டார். ஏன்னா வந்து வெளியூர்லேருந்து கூப்பிட்றவங்க கூட வடசென்னை பார்த்துட்டும் வந்து ஒரு டெரரான படங்களை பார்த்துட்டே தான் கூப்பிடுறாங்க. இது வந்து எனக்கு ஒரு கெரியர் சேஞ்சான படமாக இருக்கும் சார், நான் அதுக்கு நிறைய மெனக்கெடணும்னு சொல்லி சார் நிறைய மெனக்கெட்டாங்க இந்த படத்தில் ஒர்க் பண்ணுறதுக்காக. அப்புறம் ராஜீவன் சார், ஏன்னா இந்த படத்தில் வந்து நான் முதல்ல கதை கேட்டப்போ நான் வந்து வேல்ராஜ் சார்கிட்ட சொன்னதும் சரி, இல்லை ஹாரிஸ் ஜெயராஜ் சாரை மீட் பண்ணும்போது சொன்னதும் சரி, சார் இதில் நான் பெருசாக நடித்து ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, நீங்கள் அழகாக காட்டணும், நீங்கள் நல்லா மியூசிக் போடணும், நீங்கள் நல்லா மியூசிக் போட்டால் நான் சும்மா பார்க்கறது கூட லவ்வாக பார்க்குற மாதிரி இருக்கும் சார், நீங்கள் தான் பார்த்து காப்பாற்றி விடணும்னு சொன்னேன். ஸோ அவங்க ரெண்டு பேர் மேலே தான் பெரிய பொறுப்பு.
மியூசிக்காகவும் விஷுவலாகவும் இந்த ஃபிலிம் நிச்சயமாக ரொம்ப அழகாக வரும்னு நம்புகிறேன். ஏன்னா அது நான் லக்ஷ்மணும் பேசும்போது இதில் என்னெல்லாம் பெஸ்ட்டாக ஒரு விஷுவலாக காட்ட முடியுமோ அதை காமிச்சிடணும். ஒரு சா ஒரு சின்ன லொக்கேஷன் கூட சாதாரணமாக இருக்கக்கூடாது. ஒரு வெளிநாட்டில் போய் ஷூட் பண்ணுறோம்னா அங்கே இருக்கிற பெஸ்ட் லொக்கேஷன் எங்கே நம்ம எங்கே நம்ம ஷூட் பண்ணாத இடம் இருக்கோ அங்கே போய் ஷூட் பண்ணுவோம். அதே மாதிரி கிளைமேக்ஸ் காட்சிகள் ஹிமாலயாஸில் நடக்குதுன்னா அது அங்கேயே போய் ஷூட் பண்ணலான்னு சொல்லி இதுக்கு எங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்களோ அவங்கள எல்லாரும் மீட் பண்ணி அதெல்லாம் அதெல்லாம் எங்களுக்கு செட் ஆகாமல் இது வரைக்கும் யாரும் போய் ஷூட் பண்ணாத இடம் குளுமணாலி தாண்டி ஒரு இடத்துல போய் ஷூட் பண்ணோம். அப்படி இந்த கதை விஷுவலாக என்னெல்லாம் பெஸ்ட்டு வர்றதுக்கு எவ்வளோ செலவு பண்ண முடியுமோ அத்தனை செலவுகளும் செய்யப்பட்டுச்சு. ஹாரிஸ் ஜெயராஜ் சார் அதை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் எனக்கு ஜீவா நான் ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன், ஜீவா சார் ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த மாதிரி மூமெண்ட்ஸோட ஒரு கதை எனக்கு வரவே இல்லை. அது இருந்தால் தான் அதான் என்னோட ஏரியா, அப்போ தான் நான் ஸ்கோர் பண்ண முடியும். அது எனக்கு இந்த படத்தில் இருக்கிறதா நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்னு ஹாரிஸ் ஜெயராஜ் சாரும் ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப இன்வால்வ்டாக இருந்தார். பத்தே நாளில் கிட்டத்தட்ட நாலு சாங் கம்போஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. என்னப்பா நிஜமாவா அப்படின்னா, ஆமாம் சார், டெய்லி காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவோம், டென் ஓ கிளாக் வரைக்கும் பேசுவோம், திரும்ப ஃபோர்லேருந்து திரும்ப நைட் டென் வரைக்கும் பேசுவோம். நான் ஸோ ஒரு பத்து நாள் வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் டெய்லியும் உழைச்சதான ரிசல்ட் வந்து அழகான சாங்ஸ் இம்மீடியட்டாக கிடச்சிது. சாங் வரும்போது தான் ஃபஸ்ட்டு பாசிட்டிவிட்டி இருக்கும் ஒரு ஸ்கிரிப்டுக்குள்ளே, நல்லா வந்துருச்சுன்னு. அதுக்கப்புறம் இது பேசிக்காக எடுத்துகிட்டு போகக்கூடாது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஃபஸ்ட் டேரக்டர் கூட ஒர்க் பண்ணுறோங்கும் போது அவ்வளோ ஸ்கிரிப்ட் ரீடிங் வச்சுக்கிட்டோம். நானும் ரகுல் தனியாக வந்து டேரக்டர் கூட ஒரு நாள் உட்காந்தோம். அதுக்கப்புறம் நானும் விக்கி அமிர்தா தனியாக உட்காந்தோம். யங்ஸ்டர்ஸ் கூட ஃபிட்டின் பண்ணிக்கிறோங்கும் போது யார் கூட போகலாங்கும் போது தான் விக்கி அமிர்தா மீட் பண்ணும்போது இவ்வளோ திறமையான இளைஞர்கள் இருக்காங்க, சினிமா பற்றின அத்தனை விஷயங்கள் தெரியுது, தனியாக என்டர்டெயின் பண்ண முடியுது அவங்களால. நம்மளாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே வந்தோங்கிற பயமே வந்துச்சு இவங்களெல்லாம் பார்க்கும்போது. ஸோ இவங்க கூட உட்காந்து ஒர்க் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக வேற ஒரு பார்வையே வந்துச்சுன்னு சொல்லலாம். முதல்ல எழுதியிருந்த வார்த்தைகளுக்கும் நாங்கள் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஏற்பட்ட வார்த்தைகளில் வந்து அவ்வளோ அழகு ஆட் ஆச்சு. நாங்கள் ஒர்க் பண்ணும்போது ஃபஸ்ட்டு என்னை வாடா போடான்னு கூப்பிட ஆரம்பிங்க, இல்லை ஆரம்பித்தோம் ஜெல்லாகிறதுக்கு. ஆனால் ஒவ்வொருத்தரோட இன்புட்டுமே இந்த படத்தை அழகாக ஷேப்பப் பண்ணி கொண்டு வந்துச்சு. ஸோ கமல் சார் அடிக்கடி சொல்லுவார், நீங்கள்லாம் ஸ்கிரிப்ட் ரீடிங்கே உட்கார்றது இல்லைன்னு. ஸோ அதெல்லாம் இதில் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி we had script reading. இந்த இடத்துல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணலான்னு ரகுல் கூட பேசும்போது அவ்வளோ விஷயங்கள் ஆட் ஆச்சு. அந்த மாதிரி ஒவ்வொன்றா மெருகேறிட்டே வந்துச்சு. ரகுல் வந்து இந்த படத்தில் பண்ணுறதுக்கு பேசும்போது நான் தீரன் பண்ணும்போது ஷார்ட் முடிஞ்சால் ரகுல் என்ன பண்ணுறாங்கன்னு அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன்னா பாதி நேரம் வாய்ஸ் மெசேஜ் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு ஜிம் நடத்துகிறாங்க, ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறாங்க. பார்த்தா ஏமா ப்ரொடக்ஷன் மேனேஜர் மாதிரியே இருக்கம்மா, நீ ஹீரோயின் மாதிரியே இல்லைம்மான்னு சொல்லிகிட்டே இருப்பேன் நான். என்ன நேரமும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்போ இந்த கதை கரெக்டாக அந்த டைமில் கேட்டப்போ, எப்பா இந்த பொண்ணு நீ ஒரு வாட்டி நீ மீட் பண்ணிட்டு வா, நீ கதை சொல்லிட்டு வான்னு சொன்னேன். அவங்க கதை சொல்லிட்டு வந்துட்டு, சார் அந்த பொண்ணு அப்படியே கேரக்டர் மாதிரியே இருக்காங்க சார் அப்படின்னு ரஜித் ரொம்ப எந்துவாக சொன்னாப்புல. அண்டு நம்ம ஊரில் வந்து ஒரு வெளிநாட்டில் ஒரு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு ஹீரோயினாக நம்ம காமிச்சிருக்கமான்னு நான் யோசிச்சு பார்க்குறேன். அதை திங்க் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஆண்டர்பனராக தனியாக நான் சாதிக்கணும், எனக்கு ஆண்கள் துணை தேவையில்லைன்னு சாதிச்சுட்டு இருக்கிற ஒரு பெண் பொண்ணு.
அந்த பொண்ணை ஒருத்தன் எப்படி பேசி கரெக்ட் பண்ண முடியும், அது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அது எப்படி நடக்குதுங்கிறதே இந்த படத்தில் பெரிய சவாலாக இருக்கும். அந்த பொண்ணுக்கு அப்படியே கம்ப்ளீட் ஆப்போசிட்டாக இந்த கேரக்டர் இருக்கணும். ஸோ இந்த படத்தில் வந்து ஒரு தீரனோ இல்லை கடைக்குட்டி சிங்கமோ எடுத்துகிட்டு ஒரு பெரிய ட்ராமாக்கான ஒரு ஸ்கோப் இருக்கும். இதில் அப்படியே ட்ராமாவாக இல்லை, நான் இதை வந்து ஒரு ரயில் பயணமாக தான் நான் பார்க்குறேன். ஒரு பயணத்தில் போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒருத்தர் நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிப்போம், அவங்க அவங்களுடைய லைஃப்பை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்குவோம், அவங்க சுபாவம் நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க லைஃப்பில் நடந்த விஷயங்களை கேஷுவலாக ஷேர் பண்ணிக்குவாங்க. ஸோ எந்த அவசரமுமே இல்லாமல் தான் இந்த கதை சொல்லப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இது வந்து விஷுவலாகவும் மியூசிக்கலாகவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். உட்காந்து தியேட்டரில் படம் பார்க்குறவங்க ரசித்து என்ஜாய் பண்ணி பார்க்கணும். ஏன்னா சமீபத்தில் யோசிச்சு பார்த்தா பண்ணது எல்லாமே ரொம்ப ஆக்ஷன் படமாகவும் ரத்தமும் <laughs> சத்தியமாகவே இருந்துட்டு இருக்கும்போது ஒரு மென்மையான உணர்வுகள்லாம் நம்ம சொல்ல தவறிட்டோமோ. இப்போ நைன்டி சிக்ஸ்லாம் வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த பேஸில் நம்ம ஊரில் சினிமா பார்ப்பாங்களா? யூஸ்வலாக ஐயோ லேகு சார் கட் பண்ணிடுங்கம்பாங்க. எங்க நல்ல எக்ஸ்பிரஷன் அழகாக இருக்கு, ஐயோ கட் பண்ணிடுங்க கட் பண்ணிடுங்கம்பாங்க. ஸோ அப்படி இல்லாமல் ஒரு படம் ஓடுதுங்கும் போது நம்ம ஆடியன்ஸ் மேலே இன்னுமே ஒரு பெரிய நம்பிக்கை வந்துச்சு. ஸோ இந்த படம் பர்டிகுலராகவே கொஞ்சம் லென்த்து ஜாஸ்தி இருக்குன்னாலும் அது மியூசிக்காகவும் விஷுவலாகவும் அது பார்க்க அழகாக இருக்கணுங்கிறதுக்காக பண்ணது தான். அண்டு ரஜத் வந்து ஒரு ஒரு பதினெட்டு வயசா பதினெட்டு வயசில் வீட்டு விட்டு வந்துட்டீங்களா? பதினெட்டு வயசில் வீட்டு விட்டு வெளியே வந்துட்டு டைரக்டர் ஆகணுங்கிறதுக்காக எங்கேயோ பாம்பேயில் போய் ஒர்க் பண்ணி, அப்புறம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் ஒர்க் பண்ணி, ஒரு மெயினாக வந்து ஒரு ஃபெயில்டு கிரிக்கெட்டர், ஒரு பெரிய கனவை இழந்துட்டு வேறு ஏதாவது ஒரு கனவை தேடி செட்டில் ஆகணுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஃபஸ்ட்டு ஒரு கனவு இருந்தால் அதை நோக்கி தான் போகணும்னு தோணும். ஒரு இன்ஜுரிக்கு அப்புறம் அது போக முடியலங்கும் போது சினிமாக்குள்ளே வந்து சினிமாவை கற்றுக்கணும் எழுதணுன்ற ஆசையில் உள்ளே வந்து ஒரு பத்து வருஷம் ஸ்ட்ரகிள்க்கு அப்புறமா ஒரு கதை சொல்லியிருக்காப்புல. நான் தான் சொன்னேன், எப்பா நீ கண்டி தயவு செஞ்சு நீ ஹிட்டு கொடுத்துருப்பா, நீ ஹிட்டு கொடுத்தா தான் திரும்ப புது பசங்களோட பண்ணுறதுக்கு எனக்கு தைரியம் வரும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நான் ரியலைஸ் பண்ணுறேன் சார்னு சொல்லிட்டு தினமும் அதுக்காக மெனக்கிட்டுட்டே இருக்கிற ஒரு பையன். பொதுவாக வந்து ஒரு பெரிய செட்டப்பில் வந்து ஃபஸ்ட் படமே பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கான விஷயம். ஷார்ட் ஃபிலிமாக பண்ணி அப்புறம் இன்னும் கொஞ்சம் பெரிய பட்ஜெட், இன்னும் கொஞ்சம் பெரிய பட்ஜெட்னா அந்த சைஸ் புரிஞ்சுக்கலாம். செல்வராகவனே சொல்லுவாப்புல, ஆயிரத்தில் ஒருவன் பண்ணும்போது இன்னொரு ரெண்டு படம் பண்ணிட்டு நான் பண்ணியிருக்கணும், நான் ஸ்மால் ஸ்கேலில் பண்ணிட்டு திடீர்னு பெரிய படமாக டச் பண்ணிட்டணும்னு தோணுன்னு சொல்லுவாப்புல. பட் ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்து பெரிய டெக்னீஷியன்ஸு பெரிய லேண்ட்ஸ்கேப்பில் ஷூட் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ எப்படி ஃபுல் அந்த அந்த ப்ரெஷரை தாங்கிக்க போகிறாப்புல நான் யோசிச்சிட்டே இருப்பேன். அதில் தான் நான் ஸ்போர்ட்ஸுங்கிறது ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். ஸ்போர்ட்ஸில் இருக்கிறது தான் வந்து வெற்றி தோல்வியை வந்து பொருட்படுத்தாமல் நம்மளால் வேலை செய்ய முடியும். ஒரு கேம் லூஸ் ஆகிட்டு இருக்கும்போதும் என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு தைரியமாக ஃபைட் பண்ணுறதுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் தான் கற்றுக்க முடியும். மேபி is sportsman, அதனால் எவ்வளோ ப்ரெஷர் போட்டாலும் தாங்குவாப்புல. சில டைமில் வந்து டயலாக் வந்து நாங்கள் முதலே பேசுகிற டயலாக் தான், ஆனால் பர்ஃபார்மன்ஸ் ஆட் ஆகிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த டயலாக் பத்தாது. ஏய் இல்லைப்பா இல்லைப்பா இந்த டயலாக் பத்தல, இந்த டயலாகோட அந்த சீனை முடிச்சா அந்த சீன் ஒர்க் ஆகும்னு நம்பிக்கை வரல, எனக்கு வேறு டயலாக் எழுதி கொடுன்னு கேட்பேன். சார் லைட்டு போயிட்டு இருக்கு சார், இதுக்கப்புறம் எடுக்க முடியாது சார், முடிஞ்சா பார்த்துங்க சார், லொக்கேஷன் நாலு லட்ச ரூபாம்பாங்க. டேய் இந்த நாலு லட்ச ரூபா லொக்கேஷன் ப்ரெஷரு, சார் லைட்டு போயிட்டு இருக்குன்னு திட்டிட்டு இருக்காரு, இதுக்குள்ள காதல் காட்சி வேற நாங்கள் எடுத்து முடிச்சாகணும். ஸோ அந்த டூ மினிட்ஸ்க்குள்ள டக்குன்னு ஒரு டைலாகை மாற்றி சார் இது ஓகேவா பாருங்க சார்னு சொல்லி எழுதக்கூடிய அந்த ஒரு திறமை இருக்குங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நம்ம கரெக்டான ஒரு ஆள் தான் என்கரேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு அன்றைக்கி ஒரு நாள் வந்துச்சு. ஸோ அப்படி எவ்வளோ ப்ரெஷர் போட்டாலும் தாங்கிக்கூடிய ஒரு ஆளாக இருக்காப்புல. ஒரு யங் டைரக்டர் கூட ஒர்க் பண்ணும்போது தமிழ் சினிமாவில் வேறு என்ன மாதிரியான நம்ம காட்சிகளை காட்ட முடியும், அவங்க தானே வேறு மாதிரி யோசிப்பாங்கும் போது நீங்களே பார்த்துங்க. அது எனக்கே இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. விஷுவலாக வேற ஒரு விஷயத்தை நம்மளால் ப்ரெசென்ட் பண்ண முடிஞ்சுது. யங்ஸ்டர்ஸ்குள்ளே வரும்போது வேற ஒரு புது ரத்தம் வருங்கிற மாதிரி தமிழ் சினிமாவில் வேற ஒரு கலர் நம்மளால் கொடுக்க முடிஞ்சுதுங்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் மியூசிக்லாவும் நல்ல நாலேஜ் இருக்கனால ஹாரிஸ் ஜெயராஜ் ஒரு நல்லா செட் ஆகிட்டாப்புல. ஹாரிஸ் சார்கிட்ட கேட்டு ஒரு பாட்டோட எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காப்புல, ட்ரெய்லருக்குலாம் ஒரு பாட்டு போட்டு வாங்கியிருக்காப்புல. அப்போவே தெரியுது. ஏன்னா இங்கே வந்து சினிமாவில் திறமையும் தாண்டி வந்து எப்படி பழகுறோம், எதை எதை சொல்லி ஒரு வேலை வாங்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. So good luck Rajat. உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதமும் உனக்கு இருக்கணும்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்த பையங்கிறதுனால குறைஞ்சது பத்து படமாக நீ பண்ணலன்னா அடி வாங்குவேன்னு சொல்லியிருக்கேன் நான் அவன்கிட்ட. அந்த அளவுக்கு நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணணும், நிறைய வித்தியாசமான கதைகள் வச்சிருக்காப்புல. So I am sure is gonna have a great future. All the best. And Thamarai ma'am, எங்களுக்கு வந்து உங்களை பார்க்குறப்ப எங்களுக்கு வந்து ஏக்கமாகவே இருக்கும். அண்ணாக்கு மட்டும் இப்படிலாம் பாட்டு எழுதி கொடுக்குறாங்க, எங்கே போனாலும் அண்ணா பாட்டையே பாடுறாங்க. நான் எங்கேயோ வந்து வெளிநாடு ஷூட்டிங்லாம் போனால் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து sir is is your brother அப்படின்னு சொல்லி வேலைக்காரங்கெல்லாம் வந்து உங்கள் பாட்டு சுத்துமல்லி சொல்கிற எல்லாம் பாடுனதெல்லாம் பார்த்து பொறாமையாக இருந்திருக்கும். ஸோ இது எனக்கும் இந்த மாதிரி இந்த படத்தில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுன்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த ஒரு நூறு முறை பாட்டை எத்தனை முறை கேட்டிருப்பேன்னு எனக்கே தெரியல, அவ்வளோ ரசித்து ரசித்து அந்த பாட்டு எடுத்திருக்கோம். அதுக்கு ஷோபி மாஸ்டருக்கும் தினேஷ் மாஸ்டருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி இது வரைக்கும் நானே ஆடினதில்லை, நானே சொல்லிக்கிறேன் பெருமை. ஏன்னா நானே இந்த அளவுக்கு ஆடினதெல்லாம் இல்லை. எக்ஸ்ட்ரா வந்து ஒரு டூ டேஸ் ரிஹர்சல்லாம் பண்ணிவிட்டு தினேஷ் மாஸ்டர் கூட போய் தான் எடுத்தோம். ஒவ்வொரு இடமும் அழகாக வரணும் அப்படிங்கிறது நான் எவ்வளோ மெனக்கெட்டனோ அந்த அளவுக்கு வேல்ராஜ் சார் மெனக்கெட்டோ அந்த அளவுக்கு லக்ஷ்மண் மெனக்கெட்டிருப்பாப்லன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ஷாட்டும் கரெக்டாக வந்துடணும், ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற படம் நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணம். அண்டு படத்தில் நெகட்டிவிட்டி இல்லாமல் எடுக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப மெனக்கெட்டோம். ஒரு வில்லன் இல்லாத படம், எந்த இடத்துலையும் வந்து தப்பான ஒரு விஷயம் காமிச்சிடக்கூடாது, அதிர்வு ஏற்படுத்துகிற விஷயம் காட்டு காட்டிடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாகவே இருந்தோம். ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் வரும்போது கூட ரத்தம் இல்லாமல் காட்டணும் அப்படிங்கிறத ரொம்ப கேர்ஃபுல்லாகவே இருந்தோம். குழந்தைங்களோட எல்லோரும் பார்க்குற மாதிரி இருக்கணும், ஃபேமிலியோடு எல்லோரும் வந்து பார்க்குற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப மெனக்கெட்டாக அந்த படம் எடுத்திருக்கோம். இப்போ படம் பார்க்க முடிக்கும் போது ரொம்ப நிறைவாக இருக்குது. ஏன்னா ரூபன் கிட்டேருந்து தப்பிக்கிறது பெரும் வேலையாக இருக்கும். எவ்வளோ அழகாக எடுத்திருந்தாலும் ஷார்ட் ரொம்ப அழகாக இருக்குது ரூபன், கொஞ்சம் வைக்கலாமே, சாரி சார் தேட்டரில் பார்க்க மாட்டாங்கன்னு தூக்கிடுவாப்புல. ஆனால் ரூபனே இந்த படம் பார்த்துட்டு இல்லை சார் இந்த படம் இந்த லென்த்து தாங்கும், இந்த படம் நல்லா வந்திருக்கு, டெஃபினட்டாக ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபில்மாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு இன்னுமே பெரிய தைரியம். And Rajeevan sir, thank you. உங்களோட ஒவ்வொரு வாட்டியும் வந்து லுக்கிங் குட் மேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார்னாலே நமக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்பா, ஏன்னா நம்ம இந்த மாதிரி தாடியோட வசதியாக நடிச்சுட்டு பழகிட்டு திடீர்னு அந்த அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு வந்து ரொம்ப மெனக்கிட வேண்டியதாக இருந்துச்சு. அதுக்கு ரஜத்துக்கும் நான் thank பண்ணணும். ஒவ்வொரு காஸ்டியூம்ல என்னோட வாட்ச்லேருந்து ஷூ வரைக்கும் சார் சார் இந்த ஷூ வேணாம் சார், அந்த ஷூ போட்டுக்கலாம் சார், இது போட்டால் கரெக்டாக இருக்கும் சார்னு பார்த்து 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 ஒவ்வொரு காஸ்டியூம்லேருந்து ஒரு எக்ஸ்பிரஷன் வரைக்கும் கரெக்ட் பண்ணிகிட்டே இருப்பாப்புல.
இதே மாதிரி நான் லக்ஷ்மண்ட்ட சொன்னேன், இந்த படத்தை எதுக்கு ஆடியன்ஸ் வந்து பார்க்கணும், யங்கான ஃபில்ம், விஷுவலாக அழகாக இருக்கும்னு சொன்னால் அப்போ என்னெல்லாம் பெஸ்ட் இருக்கோ அது கொண்டு வருவோம். ரோல்ஸ் ராய்ஸ் ஆகட்டும், இல்லை ஒரு பைக் ஆகட்டும், அப்படி வந்து விஷுவலாக பார்க்காத விஷயங்கள் இருக்கணும்னு. எவ்வளோ எந்த அளவு ஒரு பணக்கார வீட்டு பையன் ரிச்னஸ் காமிச்சாலும் வேல்யூஸாக நாங்கள் எப்படி நாங்கள் வளர்ந்து வந்தோமோ, ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பில் எப்படி வளர்ந்து வந்தோமோ அந்த வேல்யூஸை மட்டுமே தான் இந்த படம் ஃபுல்லாக கேரி பண்ணி சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, படமும் நல்லா வந்திருக்கு. முரளி சார், இந்த படம் நீங்கள் வேறு ஃபஸ்ட்டு டைம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறேன்னு பக்குன்னு குண்டெல்லாம் தூக்கி போடுறீங்க. நீங்கள் தொடர்ந்து பெரிய டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கணும் அப்படின்னு நான் ஆண்டவனையும் வேண்டிக்கிறேன். ஸ்டண்ட் சீக்வன்சஸ் வந்து அன்பறிவு மாஸ்டர் பண்ணி கொடுத்தாங்க, மெட்ராஸ் காஷ்மோரா பண்ணியிருந்தாங்க. இதுலேயும் அதே மாதிரி ஸ்டைலிஷாகவே இருக்கணும், எந்த ஒரு இடத்துலையும் வந்து ஒரு கொம்பனோ இல்லை ஒரு பருத்தி வீரனோ தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல மெனக்கிட்டு ஃபைட் கம்போசிங் வரைக்கும் அதை மெனக்கிட்டு தான் நாங்கள் பண்ணியிருந்தோம். So very very happy. அதுவும் ஒரு சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த படங்கிறதுல எனக்கு என்ன சொல்கிறது, ஒரு எமோஷ்னலாகவும் இருக்குது, அதே சமயத்தில் படம் நல்லாவும் வந்திருக்குங்கிற நம்பிக்கையில் நிறைவாக இருக்குது. உங்களுடைய சப்போர்ட் எப்போவுமே வேணும். எவ்வளோ தான் இங்கே வந்து சோஷியல் மீடியா இருந்தாலும் நீங்கள் ஒரு படம் பார்த்துட்டு சொல்கிற வார்த்தை, நீங்கள் சொல்கிற கருத்துக்கு எப்போவுமே அதுக்கு ஒரு தனி வேல்யூ இருக்குது. ஸோ இந்த படம் பெரிய வெற்றி அடைய ஆண்டவனையும் வேண்டிக்கிறேன், உங்களுடைய அன்பையும் கேட்டுக்கிறேன். Thank you.
Hot cinema updates உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய ஃபன்நெட் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.